Russia Ukraine பார்த்தோம் அப்படின்னா கடந்த ரெண்டு வருடங்களாகவே வந்து ஒரு போர் போயிட்டு தான் இருக்கு.
யுக்ரைனோட அட்டாக் அந்த கர்ஸ்கில் வந்து அவங்க வந்து இவங்க வந்து எல்லையை தாண்டி போயிட்டு ரஷ்யா எல்லையில் போயிட்டு பண்ணது அது யாருமே எதிர்பார்க்காத ஒன்று. ரஷ்யா கட்டாயம் எதிர்பார்க்கவே இல்லை இந்த மாதிரி ஒரு தாக்குதலை பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு. இப்போ டான்பாஸ் ஏரியாலேருந்து ஈஸ்டர்ன் ஏரியாலேருந்து அவங்களோட இதுவை குறைச்சி அவங்களோட படை பலத்தை குறைச்சி எங்கே தாக்குதல் நடத்தோ அங்கே கொண்டு வந்துடுவாங்க. அப்போ இங்கேருந்து அவங்களுக்கு க தள்ளி கூட்டு போயிடலாம்னு நினச்சாங்க. பட் அது நடக்கலை.
எந்த விஷயம் இந்த போர் இத்தனை ஆண்டுகள் வந்து நீடிக்கிறதுக்கு காரணமாச்சு?
யுக்ரைனும் விடாப்புடியாக கடைசி வரைக்கும் களத்தில் நின்று கூடுமான வரைக்கும் okay, eastern part dominated by Russians.
Ukraine ஜெயிச்சா அந்த கிரீமியா திரும்ப கிடைக்குமா?
இவங்க வந்து இவங்களோட மொத்த மொத்த கான்சன்ட்ரேஷனும் ஈஸ்டர்ன் சைடில் மட்டும்தான் இருக்குது.
வெஸ்டர்ன் சைடு போகாதீங்க அப்படின்னு ரஷ்யா கேட்கறது ஒரு நியாயமான விஷயம் தானே?
ரஷ்யா இவங்கள பாட்டுன்னு சொல்லும்போது இவங்க சொல்லுவாங்க ரஷ்யாவே எங்கேருந்து வந்தது தான் சொல்லுவாங்க. சோவியத் யூனியன் நைன்டீன் நைன்டி ஒனில் டிஸ்இன்டகிரேட் ஆனப்போ பிரிஞ்சப்பவே அவங்களுக்கு தனியான அந்த அடையாளத்தை அவங்க எடுத்துக்கிட்டாங்க. அவங்களுக்கு உண்டான நாடாக பிரிஞ்சிட்டாங்க. அதனால தான் அந்த நேரத்தில் எதிர்காலத்தில் இந்த பிரச்சனையெல்லாம் வரக்கூடாதுன்றதுக்காக தான் அந்த நியூக்ளியர் வெப்பன்லாம் கூட அவங்ககிட்ட சரண்டர் பண்ணிட்டாங்க.
அப்போ புடினுக்கு என்னதான் சாய்ஸ், என்னதான் அவருக்கு வெற்றிங்கிறது எது?
வெற்றின்றது அந்த ஈஸ்டர்ன் பா பார்ட்ஸ் மொத்தம் கைப்பற்றது மட்டும்தான் அவர் அவரோட இப்போ முதல் குறிக்கோள் அது.
இந்தியாவுக்கு நெருங்கிய நண்பன் அப்படின்னா வந்து ரஷ்யா அப்படின்னு தான் சுட்டி காட்டப்படுது. இது எந் எந்த எத்தனை காலத்துக்கு இது வந்து நீடிக்கும், இல்லை இது உடையறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
எப்போ நமக்கு அந்த நடுநிலை நமக்கு பிரேக் ஆகுதோ அப்போ அது நமக்கு பெரிய தாக்கத்தை நமக்கு ஏற்படுத்த வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
சார், வெஸ்ட் ஏஷியாவில் இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் இங்கே ரஷ்யா உக்ரைன் பார்த்தோம் அப்படின்னா கடந்த ரெண்டு வருடங்களாகவே வந்து ஒரு போர் போயிட்டு தான் இருக்குது. இப்போ திரும்பவும் ரெண்டு வருஷங்களில் கடந்த ஆறு மாதங்களை பார்த்தோம் அப்படின்னா பெரிய அளவில் அதை பற்றின பேச்சுகளே இல்லாமல் இருந்தது. போர் போயிட்டுருக்கு அப்படிங்கிற நியூஸ் மட்டும் தான் நமக்கு வந்துட்டு இருந்தது. ஆனால் இப்போ ரீசெண்டாக அந்த நியூஸ் வந்து திரும்பவும் வந்து பேசப்பட்டே வருது. இப்போ அது அந்த திரும்ப அந்த பிக்கப் ஆனதுக்கு என்ன காரணம்?
திரும்ப பிக்கப் பண்ண சம்மர் காலத்தில் எல்லாத்துலேயும் போர் ரொம்ப க உக்கிரமாக நடந்துக்கிட்டு தான் வந்திருக்கு. இந்த ஃபால் வரும்போது ஆட்டம் பீரியட் வரும்போது கொஞ்சம் அந்த தாக்குதல் இதெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டு தான் ரஷ்யன் டைம்லேருந்து. ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த பனிக்காலத்துலலாம் பெரிய அளவு போர் பண்ண முடியாது. இப்போ இந்த கட்டத்தில் மறுபடியும் ஒரு இது வந்ததுக்கு காரணம் வந்து யுக்ரைனோட அட்டாக் அந்த கர்ஸ்கில் வந்து அவங்க வந்து இவங்க வந்து எல்லையை தாண்டி போயிட்டு ரஷ்யா எல்லையில் போயிட்டு பண்ணது அது யாருமே எதிர்பார்க்காத ஒன்று. ரஷ்யா கட்டாயம் எதிர்பார்க்கவே இல்லை இந்த மாதிரி ஒரு தாக்குதலை பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா டான்பாஸ்லேருந்து இவங்க அங்கேயே அவங்க தாக்குதலை நிலப்படுத்த முடியல, அவங்களோட தற்காப்பை நிலப்படுத்த முடியாத ஒரு கட்டத்தில் இவங்க இந்த மாதிரி ஒரு அஃபென்சிவாக பண்ணுறது வந்து ரஷ்யா எதிர்பார்க்காத ஒன்று. உள்ளே இறங்கி ரெண்டு ரெண்டு பாலங்களை தகர்த்துருக்காங்க இல்லைங்களா. இப்போ ஒரு இரநூறு முந்நூறு ரஷ்ய வீரர்களை வந்து கைது பண்ணி வச்சுருக்காங்க. பிரிசனர் ஆஃப் war அந்த மாதிரி அவங்க கைது பண்ணி வச்சுருக்காங்க. எதிர்காலத்தில் அவங்கள வந்து ஒரு டூலாக யூஸ் பண்ணிக்கலாம், ஒரு பார்கெனிங் டூலாக கூட யூஸ் பண்ணலாம். நீங்கள் இந்த டெரிட்டரி இப்படி பண்ணணும், அப்போ தான் நாங்கள் ரிலீஸ் பண்ணுவோம், அப்படி கூட இருக்கலாம். ஸோ இந்த ஒரு தாக்குதல் வந்து ஒரு பெரிய ஷாக்காக இருந்தாலும் இது வந்து கொஞ்சம் ஒரு ஒரு வந்து அவங்களுக்கே ஒரு குழி பறிச்சுக்கிட்டாங்களோ யுக்ரைன், அந்த மாதிரியும் கூட சொல்ல முடியும். ஏன்னா இது வந்து யாரும் எதிர்பார்க்காத ஒரு தாக்குதல். ஏன்னா இப்போ வந்து இவங்க நினச்சாங்க டான்பாஸில் வந்து இந்த அளவுக்கு இவங்களோட இவங்களோட நிலை வந்து வீக் ஆயிருக்கு இல்லைங்களா?
ம்.
யுக்ரைன் எப்பவுமே வீக்காக தான் இருந்துகிட்டு இருக்கு அந்த இடத்துல. சின்ன சின்ன பேட்டில்களை அவங்க வந்து வின் பண்ணுறது, பட் பெரும்பாலும் லூஸ் பண்ணுறது, இந்த மாதிரி தான் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரியான ஒரு தாக்குதல் நம்ம நடத்தினா இப்போ டான்பாஸ் ஏரியாவிலேருந்து ஈஸ்டர்ன் ஏரியாவிலேருந்து அவங்களோட இதுவை குறைச்சி, அவங்களோட படை பலத்தை குறைச்சி எங்கே தாக்குதல் நடத்தோ அங்கே கொண்டு வந்துடுவாங்க. அப்போ இங்கேருந்து அவங்களுக்கு க தள்ளி கூட்டு போயிடலாம்னு நினச்சாங்க. பட் அது நடக்கலை. இப்போ ரஷ்யா வந்து அடுத்த கட்டமாக இன்னும் ரொம்ப உக்கிரமாக இறங்குற ஒரு முனைப்பில் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஸோ இந்த இந்த இதுக்கு அடுத்து வந்து ஒரு இது வந்து யுக்ரைனில் வந்து ஒரு நல்ல ஒரு மக்களுக்கு மத்தியில் ஒரு பெரிய ஒரு ஒரு உத்வேகத்தை கொடுத்துருக்கு. அப்பா நம்மளாலும் நம்மளாலும் ஜெயிக்க முடியும், அவங்க நிலப்பரப்புலேயே போயிட்டு அவங்க எல்லையை தாண்டி போயிட்டு நம்மளால் ஒரு பெரிய ஒரு வெற்றியை அடைய முடியுன்றது ஒரு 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 உத்வேகத்தை கொடுத்துருக்குன்னு சொல்லலாம். பட் எந்த அளவுக்கு இது தாக்க பிடிக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அவங்களாலையும் ஒரு பெரிய அளவில் இப்போ இந்த ஐசிபி ஐசிபிஎம்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி இவங்களால யூஸ் பண்ண முடியாது.
ம்.
ஏன்னா யூரோப்பியன் கண்ட்ரிஸ் வந்து அதுக்கு வந்து நேட்டோ கண்ட்ரிஸ் வந்து இவங்களுக்கு வந்து அதுக்கு பர்மிஷன் கொடுக்கல யுக்ரைனுக்கு. எங்களோட வார் எங்களோட அந்த மிசைலில் நீங்கள் அங்கே யூஸ் பண்ணக்கூடாதுன்னு வேறு சொல்லியிருக்காங்க. இப்போ வாரம்னு இறங்கிட்டா நீங்கள் அதெல்லாம் யூஸ் பண்ணால் தான் முடியும். ஸோ யுக்ரைன் அவசரப்பட்டு உள்ளே இறங்கிட்டாங்களோன்னு கூட நம்மளால் சொல்ல முடியும். ரஷ்யாவோட உக்கிரமான தாக்குதல் இன்னும் வருங்காலங்களுக்கு ரொம்ப அதிகமாகவே இருக்கும். ஏன்னா வின்டர் வரத்துக்கு முன்னால் பண்ணியாகணும்.
ம்.
இவங்களும் அதே அதே ஒரு காரணத்தை மைண்டில் வச்சு கூட பண்ணியிருக்கலாம். அந்த வின்டர் வரத்துக்குள்ளே நம்ம எந்த அளவுக்கு அட்வான்ஸ் பண்ணி போக முடியுமோ, எந்த அளவுக்கு நம்ம அவங்ககிட்ட பார்கெயின் பண்ணி அவங்கள பின்னோக்கி தள்ளுறதோ இல்லை வேறு ஏதாவது பார்கெயின் பண்ணுறதோ பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணிக்கலான்ற ஒரு எண்ணம் யுக்ரைன் கிட்ட இருந்திருக்கலாம்.
ம்.
பட் இப்போ இருக்கிற கட்டத்தில் அவங்க நினச்சது இந்த மாதிரி நினச்சிருக்கலாம். டான்பாஸ்லேருந்து அவங்க வெளியே வெளியே கொண்டு வரணும்னு நினச்சிருக்கலாம். பட் அது இப்போ வரைக்கும் நடக்கலை.
ம். ஆம், ஒரு நாலு விஷயங்கள் சொல்றேன். நேட்டோவுடைய சதி, அமெரிக்காவுடைய தலையீடு, உக்ரைனுடைய பிடிவாதம், ரஷ்யாவுடைய கோபம். இந்த நான்கு விஷயங்கள்ல எந்த விஷயம் இந்த போர் இத்தனை ஆண்டுகள் வந்து நீடிக்கிறதுக்கு காரணமாச்சு?
நாலு ஃபேக்டருமே தான். எல்லாரும் ஒரு ஒரு வகையில் இல்லாமல் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இதில் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கலாம்.
நாலுமே. ம். ம்.
எடுத்த உடனே நீங்கள் நீங்களே ஆர்டர் பண்ணி சொல்லிட்டீங்க.
ம்.
அந்த அந்த ஆர்டர் தான் அது.
ம்.
முதல்ல வந்து அந்த நேட்டோவோட இதுன்னு சொல்லும்போது ரஷ்யாவுக்கு அது ஒரு ஒரு அச்சுறுத்தல்.
ம்.
அந்த அந்த காரணத்தை அவங்க பெரு பெரும்பாலும் சொன்னதே அது எங்களுக்கு பெரிய அச்சுறுத்தலாக இருக்குது. நேட்டோவில் வந்து இவங்க ஒரு அங்கமாக வர்றது, அதுக்கு உண்டான நகர்வுகளை நோக்கி யுக்ரைன் போனதும் நேட் நேட்டோவை நோக்கி க்ளோஸாக போனது இல்லைங்களா? ஸோ அந்த ஒரு அது ஒரு பெரிய அச்சுறுத்தலாக இருந்து நமக்கு ஒரு அவங்களுக்கு ஒரு பஃபர் ஜோன் வேணுன்றது அவங்களோட அவங்களோட முக்கியமான ஒரு எண்ணமே. ரஷ்யாவுக்கு வந்து ஒரு பஃபர் ஜோன் இருக்கும். பஃபர் ஜோன்னா இது வந்து பெரும்பாலும் அந்த பக்கமும் இல்லாமல் ஒரு நேட்டோவோடவும் இருந்து யூரோப்பியன் யூனியனில் பார்ட்டாக இருந்து அப்படி இல்லாமல் இல்லை இவங்களுக்கு வந்து சப்போர்ட்டாக இல்லாமல் ஒரு பஃபர் ஜோனாக இருக்கணுன்ற ஒரு எண்ணத்தில் இருந்தாங்க. பட் இவங்க கம்ப்ளீட்டாக இது நேட்டோவுக்கு ஒரு ஒரு பார்ட்டாக வந்துட்டாலோ இல்லைங்க யூரோப்பியன் யூனியன் ஒரு பார்ட்டாக வந்து வந்து இது ஒரு பெரிய அச்சுறுத்தலாக வரும். அதுதான் முக்கிய காரணமாக தொடங்குச்சுன்னு நம்ம சொல்ல முடியும்.
ம்.
பட் அதுக்கடுத்து அதுக்கடுத்த கட்டங்களில் போர் தொடங்கினதுக்கப்புறம் எல்லாம் நினச்சது வந்து சில காலில் முடிஞ்சிடும்னு நினச்சாங்க. சில மாதங்கள், சில நாட்கள் நினச்சாங்க, சில மா சில வாரங்கள், சில மாதங்கள் நடந்து இன்றைக்கி ரெண்டு வருடங்களை தாண்டி போய்கிட்டு இருக்கு.
ம்.
ஸோ இதுக்கு காரணம் யுக்ரைனும் விடாப்புடியாக கடைசி வரைக்கும் களத்தில் நின்று கூடுமான வரைக்கும் okay, eastern part dominated by Russians, அந்த அதிக ரஷ்யர் ரஷ்யன் ஸ்பீக்கிங் மக்கள் வாழற அந்த பகுதியை வந்து எப்படி இவங்க வந்து கிரைமியன் பெனின்சுலா இவங்க எடுத்த மாதிரி அதிகம் அந்த அளவுக்கு விட்டு கொடுத்துடலான்ற ஒரு அந்த எண்ணத்தோடு இல்லாமல் இல்லை, நாங்கள் தொடர்ந்து போராடுவோம் போராடிக்கிட்டு இருக்குது. இவங்க போராடின போராட்டத்தை பார்த்து அடுத்து அதுக்கடுத்து வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ்லாம் சப்போர்ட் பண்ணுது அவங்களுக்கு, அந்த அளவுக்கு வெ வெப்பனுக்கு சப்போர்ட் பண்ணுறது. இதெல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா யுக்ரைனும் விடாமல் விடாமல் இவங்களை வந்து ரஷ்யாவை எந்த அளவு எந்த அளவுக்கு அவங்கள புஷ் பண்ண முடியுமோ நாங்கள் எங்களோட மொத்த சக்தியும் யூஸ் பண்ணி நாங்கள் வந்து எங்கள் முழு ஆற்றலையும் யூஸ் பண்ணி நாங்கள் வந்து அவங்கள புஷ் பண்ண ட்ரை பண்ணோம்.
சக்தியையும் பயன்படுத்தி.
அதுக்கு உண்டான சப்போர்ட்டை தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம், வெஸ்டர்ன் ஃபோர்ஸஸ் கிட்ட நாங்கள் எதிர்பார்க்குறோம்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ரஷ்யாவும் அது அவங்களுக்கு ஒரு பெரிய ரெண்டு வருடம் தாண்டி போகிறதுன்றது இது அவங்களுக்கு ஒரு பெரிய அவங்க எதிர்பார்க்காதது, இது ரெண்டு வருஷம் தாண்டி போகிறது. அதனால அவங்களுக்கு வந்து இது அவங்களுக்கு ஒரு ஒரு ஃபேஸ் சேவிங்கு ஒரு இது இதெல்லாம் இது வந்து நான் வந்து ஒரு பெரிய நாடுன்னு காட்டணும்னா இதை வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் விட்டு கொடுத்துட மாட்டோம். அந்த ஒரு கட்டத்தில் தான் இப்போ எல்லா கண்ட்ரியும் ஒரு ஒரு கிரிட்லாக்கில் வந்து அங்கே நின்றுக்கிட்டு இருக்கு.
ம்.
இந்த பக்கம் போகணும் அந்த பக்கம் முடியும், யாராலையும் பின்வாங்க முடியல. ரஷ்யாவிலும் பின்வாங்க முடியல இந்த கட்டத்தில், யுக்ரைனாலும் பின்வாங்க முடியல. ஸோ அந்த ஒரு கட்டத்தில் தான் ukraine
உக்ரைனால பின்வாங்க முடியல, பின்வாங்க விட மாட்றாங்களா?
இல்லை அதுதான் சொல்ல இனிஷியலாக பார்த்தீங்கன்னா யுக்ரைனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யுக்ரைனுக்கு பெருசாக கண்டுக்காத மாதிரி தான் ஆரம்ப கட்டங்களில் பார்த்தீங்கன்னா. பட் யுக்ரைனோட அந்த தாக்கு பிடிக்கிற அவங்க என்னால் முடியும், எங்களுக்கு வந்து இது ரொம்பவே முக்கியமானது, நாங்கள் வந்து உங்களோட உங்களோட பலமாக தான் இருக்க போகிறோம். ஏன்னா இதை தான் வந்து வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் கொடுக்குற சிக்னல் மற்ற நாடுகளுக்கும். நாங்கள் எப்படி ஒரு கண்ட்ரி எங்களை நம்பி வராங்கன்னா அவங்களுக்கு எந்த அளவுக்கு நாங்கள் பேக்கப் பண்ணுவோன்றது தான் இது. அப்போ இவங்க வந்து முழுசாக இப்போ வெஸ்டர்ன் பவர்ஸை நம்பி வரும்போது அவங்கள வந்து அப்படியே கைவிட்டுருவ முடியாது. ஏன்னா இது இவங்களோட ஒரு ஒரு அவங்க சாவரின்ட்டியை வந்து ஒரு பெரிய கேள்விக்குள்ளாகிற விஷயம். கிரைமியன் போச்சு ரெண்டாயிரத்தி பதினாலில் போச்சுன்னு சொல்லி அதோட விட்டு அடுத்து இதுவும் போச்சுன்னா இன்னும் எவ்வளோ எவ்வளோ தான் எஞ்சி நிற்க போகுது.
ம்.
ஏன்னா ukraine வந்து ஆரம்ப கட்டத்துலேருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள்
ஒருவேளை இந்த போர்ல ukraine ஜெயிச்சா அந்த கிரீமியா திரும்ப கிடைக்குமா?
இல்லை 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 அந்த இதில் மாற்றம் வருமானு நம்மளால் இப்போ சொல்ல முடியாது.
ம். ம்.
அந்த அளவுக்கு பெரிய மாற்றம் வரும். இவங்க வந்து இவங்களோட மொத்த மொத்த கான்சன்ட்ரேஷனும் ஈஸ்டர்ன் சைடில் மட்டும்தான் இருக்குது.
ம்.
இந்த கிரைமியன் இதில் வந்து பெரிய கான்சன்ட்ரேஷன் இப்போ இல்லை. ஒரு சின்ன தாக்குதல் அடு ஒரு அந்த தாக்குதல் தொடங்கிய ஒரு வருஷத்தில் மட்டும்தான் அந்த இடத்துல சின்னதாக நடந்துச்சு, அவ்வளோதான்.
ஆமா, அந்த இடத்துல நடக்குது.
அது தவிர்த்து பார்த்தீங்கன்னா அவங்களோட மொத்த இதுவும் இந்த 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 பகுதியில் தான் இருக்குது. அவங்கள அவங்க கட்டுப்படுத்துன்ற ஒரு இதில் தான் இருக்காங்க. ஸோ அது வந்து மொ முதல்ல மொத்தமாக அவங்களால மீட்க முடியுமான்றது ஒரு பெரிய கேள்விக்குறியான விஷயம் தான். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க வந்து ரஷ்யாவும் பெரும்பாலான பகுதிகளை கைப்பற்றி ஈஸ்டர்ன் பார்ட்டில் வந்து நிறைய அளவுக்கு அவங்க சேதத்தை ஏற்படுத்தி சேதத்தையும் ஏற்படுத்தி ஆக்கிரமிப்பும் செஞ்சுருக்காங்க.
ம்.
ஸோ அவ்வளோ சீக்கிரத்தில் அதை மீட்க முடியுமான்றது ஒரு பெரிய கேள்விக்குறி. அதனால தான் இது வந்து யா ரெண்டு பக்கமே ஒரு ஒரு முடிவில்லாத ஒரு இதுவாக தான் போயிட்டு இருக்கு.
உக்ரைன்ல ரஷ்யாவுடைய கலாச்சாரம் வந்து தாக்கம் வந்து அதிகமாகவே இருக்கு. கடந்த பல வருஷங்களாகவே, பல நூற்றாண்டுகளாகவே. அப்படி இருக்கும்போது நீங்க எங்க பக்கம் இருக்கணும், ரஷ்யாவுடைய பக்கம் நீங்க இருக்கணும், வெஸ்டர்ன் சைடு போகாதீங்க அப்படின்னு ரஷ்யா கேட்கறது ஒரு நியாயமான விஷயம் தானே?
ம். இல்லை இல்லை அவங்க இது வந்து நீங்கள் வந்து சோவியத்தில் ஒரு பாட்டாக இருந்தப்போ, சோவியத் யூனியனில் பாட்டாக இருந்தப்போ அந்த கதைகள்லாம் செல்லும். பட் ரஷ்யா இவங்கள பாட்டுன்னு சொல்லும்போது இவங்க சொல்லுவாங்க ரஷ்யாவே எங்கேருந்து வந்தது தான் சொல்லுவாங்க.
ம். உக்ரைன்.
எங்களோட அடையாளம் தான். ஆமாம், யுக்ரைன் சரிங்களா. அந்த அந்த ரூஸுன்ற அந்த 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 அடையாளம் தான் இங்கிருந்து வரதான், இந்த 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 மண்ணில் தான் தொடங்குதுன்ற மாதிரி இவங்களோட இவங்களோட ஆர்கியூமெண்ட்டும் அப்படி தான் இருக்கும்.
ம்.
ஸோ உங்களோட அடையாளத்தில் நாங்கள் ஒரு மொழியை மட்டும் வச்சு இல்லை, அந்த அவங்களோட ஹிஸ்ட்ரியை வச்சு பார்த்தீங்கன்னா, அவங்களோட ஹிஸ்டாரிக்கலாக நீங்கள் பார்த்தீங்கனாலே அவங்களோட அடையாளங்களோட தொடக்க புள்ளி இங்கேருந்தேன்னு கூட சொல்லுவாங்க, யுக்ரைன்லேருந்தே கூட சொல்லுவாங்க. எண்டாகுதுன்னு சொல்லலாம், இங்கேருந்து தொடங்குதுன்னு சொல்லலாம். இந்த பாட்டு தான். இப்போ யுக்ரைன் வந்து ஒரு முக்கியமான பகுதி. அப்போ அவங்களுக்குன்னு ஒரு அடையாளம் இருக்குது. அந்த அடையாளத்தை நம்ம இழந்துட்டு இவங்க அடையாளத்தை நாங்கள் ஏற்றுக்கணும்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது. அதனால தான் சோவியத் யூனியன் நைன்டீன் நைன்டி ஒனில் டிஸ்இன்டகிரேட் ஆனப்போ பிரிஞ்சப்பவே அவங்களுக்கு தனியான அந்த அடையாளத்தை அவங்க எடுத்துக்கிட்டாங்க. அவங்களுக்கு உண்டான நாடாக பிரிஞ்சுட்டாங்க. அதனால தான் அந்த நேரத்தில் எதிர்காலத்தில் இந்த பிரச்சனையெல்லாம் வரக்கூடாதுன்றதுக்காக தான் அந்த நியூக்ளியர் வெப்பன்லாம் கூட அவங்ககிட்ட சரண்டர் பண்ணிட்டாங்க. அதுக்கு பதிலாக எங்களுக்கு செக்யூரிட்டி மட்டும் கொடுங்க, அவ்வளோதான்.
ம்.
எங்களை எல்லா மற்ற தாக்குதலேருந்து எங்களை வந்து நீங்கள் பாதுகாத்துக்கணும், வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ் ரஷ்யா ரெண்டு பேருக்கும். அதனால் எங்கள் நியூக்ளியர் வெப்பன்ஸ் எல்லாத்தையும் நாங்கள் எத்தனை வாக்குற ஆயிரத்தி சொச்சம் வார் ஹெட் இருக்குன்னா மொத்தத்தையும் உங்கள்கிட்ட நாங்கள் ஒப்படைச்சிடறோம்னு சொல்லிட்டு சொல்லிட்டு ஒரு அமைதியான ஒரு இதை நோக்கி நாங்கள் இது ஒரு தனி நாடாக இருக்கணுன்றத நோக்கி தான் அவங்க நகர்ந்தாங்க. அது அந்த மாதிரி தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க இத்தனை வருஷம். அதில் இதில் வந்துட்டு ரஷ்யாவோட இது வந்து தங்களோட அடையாளத்தை வந்து அங்கே அங்கே பிரதானப்படுத்தி இதை நீங்கள் ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்கிறது மக்கள் வந்து அதான் அந்த ஈஸ்டர்ன் பார்ட்டில் ஒன்றா ஏற்றுப்பாங்க, அதுதான் ஈஸி ஈஸ்டர்ன் பார்ட்டில்.
ம். ம்.
பட் நீங்கள் அந்த சென்ட்ரல் அண்ட் வெஸ்டர்ன் பார்ட்டில் ஏற்றுனா கட்டாயம் ஏற்றுக்கவே மாட்டாங்க. அது
சார், போர் நிறுத்தம் தொடர்பாக வந்து பிரதமர் மோடி கூட வந்து புட்டின்கிட்ட பேசியிருக்கேன் அப்படின்னு சொன்னார். அதே போல் ட்ரம்ப்பும் நான் பேசினேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. ஆனால் போர் நிறுத்தம் அல்லது போர் வேண்டாம் அப்படிங்கிறது வந்து புட்டினுடைய சாய்ஸாக இல்லை. அப்போ புட்டினுக்கு என்னதான் சாய்ஸ், என்னதான் அவருக்கு வெற்றிங்கிறது எது?
வெற்றின்றது அந்த ஈஸ்டர்ன் பா பார்ட்ஸ் மொத்தத்தை கைப்பற்றுறது மட்டும்தான் அவர் அவரோட இப்போ முதல் குறிக்கோள் அது.
ம்.
ஏன்னா அவங்க வந்து எந்த ஒரு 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 வகையான ஒரு பேச்சுவார்த்தை நடக்குது, ஒரு ஏதோ ஒரு டீல் வருதுன்னு வச்சுங்களேன், ஏதோ ஒரு அக்ரிமெண்ட் போடுறாங்க, ஒரு சீஸ் ஃபயர் நடக்குது. அவங்க வந்து ஒரு ஸ்டேட்டஸ் கோவை அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. முதல்ல இருந்த ஸ்டேட்டஸ் கோனா முதல்ல இருந்த நிலைமையில அப்படியே வச்சுட்டு அதுக்கு அடுத்து கண்டினியூ அந்த மாதிரி அவங்க ஒத்துக்கவே மாட்டாங்க.
ம்.
ஏன்னா இறங்கி அவங்க இத்தனை ரெண்டு வருஷம் இந்த இந்த ரெண்டு வருடங்களுக்கு மேலே நடந்திருக்கிற போரை தொடர்ந்து அத்தனை சாங்ஷன்ஸ் நடந்து பல பில்லியன் பல நூற்றுக்கணக்கான பில்லியன் டாலர்களை இழந்து இத்தனை இழப்புக்கு அப்புறம் எனக்கு எந்த பலனும் இல்லைன்ற ஒரு இதுவை விட்டுட்டு அவங்களால வர முடியுமா?
ம்.
புரியுதுங்களா? ஏன்னா அ- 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 வே- ம், அமெரிக்காவோட சாங்ஷன்ஸ் வந்து அதோட தாக்குதலே அ, அ, வந்து முந்நூறு பில்லியனுக்கு மேலே அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? அப்போ அவ்வளோ பெரிய இழப்பை இ- இழந்து இத்தனை ப- அள இந்த அளவுக்கு அவங்க தாக்கு பிடிச்சி இந்த அளவுக்கு இதெல்லாம் பண்ணது எது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு டெரிட்டரியை கைப்பற்றி நாம் வந்து அ, அந்த அந்த இடத்த வந்து நமக்கு வந்து தேவையான அளவுக்கு அ, ம- நம்மளோட படைகளை ரீஇன்ஃபோர்ஸ் பண்ணி ந- நம்மளோட த தன்னோட அதிகாரத்தில் கட்டுக்கோப்பில் கட்டுப்பாட்டில் வச்சுக்கணுன்றது தான் அவங்களோடது. ஸோ அதை விட்டுட்டு ஒரு ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டுப்போம், ஓகே, ஒரு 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 ப்ரீ வார் ஒரு ஒரு கண்டிஷன் நம்ம ஒத்துப்போன்ற அந்த மாதிரியான ஒரு அக்ரிமெண்ட்டுக்கு russia வந்து இப்போ இறங்க முடியுமா? யார் சொன்னாலும் யார் சொன்னாலும் இறங்குவாங்கன்றது பெரிய கேள்விக்குறி தான். அந்த மாதிரி ஒத்துக்கிட்டாங்கன்னா அது ஒரு பெரிய ஒரு அதிசயம்னு சொல்லலாம்.
ம். ஆம், இப்போ பார்த்தோம் அப்படின்னா ukraine வந்து ரஷ்யாவுடைய எல்லைக்குள்ளேயே போயிட்டாங்க. இதற்கு பதில் தாக்குதல் எப்படி இருக்கும்?
அதுதான் russia வந்து பதில் தாக்குதல் உக்கிரமாக தான் பண்ணணும், ரொம்ப உக்கிரமாகவே தான் இருக்காங்க. அடுத்து அவங்களோட ஸ்ட்ராட்டஜி வந்து இன்னும், ஏன்னா ஆஹ் இவங்களோட அந்த அந்த சப்ளை லைன் இன்னும் கொஞ்சம் தின்னாயிட்டே தான் வரப்போகுது யுக்ரைனோடது. புரியுதுங்களா? தொடர்ந்து அதே மாதிரி வந்துகிட்டு இருக்குமான்னு சொன்னது. இப்போ ஆரம்ப கட்ட தா தாக்குதலில் எப்படி காஸ்கில் போயிட்டு உள்ளே நுழைஞ்சாங்களோ அதே இது கண்டினியூ ஆகி இன்னும் ஃபர்தராக உள்ளே போவாங்களான்னு சொல்ல முடியாது. இப்போ ரஷ்யாவோட தாக்குதல் வந்து அதுக்கடுத்து அவங்க சொல்கிறாங்க பெரிய பாலங்களை தகர்த்துறோம்னு சொல்லிட்டு, சாரி அத்தோடு தான் நிற்க போதா? அதுக்கடுத்து தாக்குதல் வான்வழி தாக்குதல் நடக்கவே நடக்காதா? ஏன்னா ரஷ்யாவுக்கு வந்து எல்லா பலமும் உக்ரைனை கண்ட கம்பேர் பண்ணும்போது பெரிய அளவில் பலம் பொருந்திய நாடு. ஸோ அவங்களோட தாக்குதல் நிச்சயமாக இன்னும் பலம் பொருந்தியதாக தான் இருக்கும். ஸோ தாக்குதல் எந்த அளவுக்கு வரப்போதோ அதுக்கு அதை பொறுத்து யுக்ரைனோட ஸ்ட்ராட்டஜி எப்படி இருக்கும் போடுறது எப்படி இருக்க போகுதுன்றதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க அந்த இடத்துல ஒரு ஒரு சின்ன ஒரு ட்ராப்பில் மாட்டிக்கிட்டாங்களோன்ற ஒரு இதில் தான் இருக்குது. கொஞ்சம் அவசர, பட் இந்த காலகட்டத்தை பார்க்கும்போது ஓகே அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியும். பட் இருந்தாலும் கொஞ்சம் அவசரப்பட்டிருக்காங்கன்னு சொல்லலாம். But morally they were right, சரிங்களா?
ம்.
அவங்களோட எல்லா அந்த தார்மீக இது உரிமை இருக்கு. ஏன்னா அங்கிருந்தான் தாக்குதல்லாம் வருது, அங்கிருந்தான் எல்லா ரீஎன்ஃபோர்ஸ்மெண்ட்ஸும் வருது, அங்கிருந்தான் அந்த தளவாடங்கள் எல்லாம் அங்கிருந்தான் வருதுன்னும் போது அவங்க அந்த இடத்துல போய் தாக்குதல் பண்ணுறது அவங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்குன்னு சொல்லலாம். ஒரு ரெண்டு நாடுகளுக்கு இடையில சண்டை நடக்கும்போது ஸோ தார்மீக உரிமை இருக்குது. பட் அந்த தார்மீக உரிமையை அவங்களுக்கு ஒரு ஒரு பெரிய குழியை ப பறிச்சிருக்கான்னு நம்ம பொறுத்து இருந்து அதை பார்க்கணும். நம்ம
சார், இறுதியாக ஒரு கேள்வி. ரஷ்யாவை பற்றி பேசும்போது கண்டிப்பாக வந்து india பற்றி பேசாமல் இருக்க முடியாது. ஸோ என்ன அப்படின்னா, இப்போது ரீசன்ட் இயர்ஸாக ரஷ்யாவும் சைனாவும் ரொம்ப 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 க்ளோஸ் டைஸில் போயிட்டுருக்காங்க. ஆனால் இன்னொரு பக்கம் வந்து இந்தியாவுக்கு நெருங்கிய நண்பன் அப்படின்னா வந்து russia அப்படின்னு தான் சுட்டி காட்டப்படுது. இது எந் எந்த எத்தனை காலத்துக்கு இது வந்து நீடிக்கும்? இல்லை இது உடையறதுக்கான வாய்ப்பு இருக்கா? இல்லை இந்தியாவால் இதை சஸ்டெயின் பண்ணி கொண்டு போக முடியுமா?
அப்படி தான் கொண்டு போய்கிட்டு இருக்குது பல வருஷமாக.
ம்.
எஸ்பெஷலி நைன்டீன் செவன்ட்டி ஒன்க்கு அப்புறத்துலேருந்து ரொம்ப நல்லபடியாகவே இந்த ஒரு ரிலேஷன் நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ட்ரீட்டி ஆஃப் ஃப்ரெண்ட்ஷிப் நம்ம சைன் பண்ணோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னுலேருந்து. அதுக்கு முன்னால் இருந்தது, பட் எழுபத்தொன்னுலேருந்து ரொம்ப பலமாக தான் போயிட்டுருக்கு. டிஸ்இன்டகிரேஷனுக்கு அப்புறம் நைன்டி ஒன்னுக்கு அப்புறத்துலேருந்தும் ஒரு சின்ன ஒரு ஸ்லம்ப் இருந்தது.
ம்.
பட் அதுக்கப்புறம் மறுபடியும் டூ தௌசண்ட்க்கு அப்புறத்துலேருந்து ஒரு நல்ல உறவு போய்கிட்டு தான் நம்ம மெயின்டைன் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். நாம் வந்து இப்போவும் அணிசேரா நாடுகள் அது வந்து பல அந்த நடக்கிற அந்த ஆய்வு கூட்டங்களை நம்ம வந்து நேரடியாக நம்ம பிரதமர் மற்றவங்க யாரும் கலந்துக்கலனாலும் பட்டு நம்மளோட நடவடிக்கைகள் பார்த்திங்கனாலும் இப்போவும் ஒரு அணிசேரா நாடுகள் மாதிரியான ஒரு இதில் தான் இருக்கும். நம்ம டைரெக்டாக ஃபுல் சப்போர்ட்டும் இங்கே ரஷ் ரஷ்யாவோட தாக்குதலுக்கோ இல்லை எல்லாத்துக்கும் பண்ணுறதும் இல்லை. அதே நேரத்தில் அமெரிக்காவுக்கும் நம்ம பண்ணுறதில்ல. நாம் கொஞ்சம் கொஞ்சம் அந்த ப்ரெக்மேட்டிசம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான். இப்போ அணிசேரா நாடுகளோட இப்போ அந்த கொள்கை இருக்குது பார்த்தீங்களா, அதோட தாக்கம் இன்னமும் கூட இந்தியாவோட வெளியுறவு கொள்கைகள் இன்றைக்கி வரைக்கும் நிச்சயமாக இருக்குது. ஸோ அதுதான் நம்மளை வந்து யாரையும் பகைச்சிக்காமல், பெரிய அளவில் பகைச்சிக்காமல், அது அமெரிக்காவாகட்டும் ரஷ்யாவாகட்டும் ரெண்டு பேர்த்தையும் பகைச்சிக்காமல் ஒரு ஒரு நடுநிலையோட ஒரு நல்ல அந்த நடுநிலையோடு நம்ம அந்த நியூட்ராலிட்டியை நம்ம மெயின்டைன் பண்ணிக்கிட்டு நம்ம நம்ம வந்து அதை கொஞ்சம் நேவிகேட் பண்ணி நம்ம போய்கிட்டு இருக்கோம்.
ம். இல்ல எதிர்காலத்திலும் இது தொடருமாங்கிறது தான் சந்தேகமா இருக்கு.
இல்லை, இப்போ இருக்கிற கண்டிஷன் வச்சு பார்த்தோன்னா எதிர்காலத்தில் தொடர்றதுக்கு நிச்சயமாக வாய்ப்பு இருக்குது.
ம். ம். ம்.
ஏன்னா அது எப்போ நமக்கு அந்த நடுநிலை நமக்கு பிரேக் ஆகுதோ அப்போ அது நமக்கு ஒரு பெரிய தாக்கத்தை நமக்கு ஏற்படுத்த வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
ம்.
எதுக்காக சொல்கிறேன்னா, நான் வந்து நம்மளோட ஃபாரின் பாலிசி முதல்ல பார்க்கணும். நம்மளோட ஃபாரின் பாலிசி நீங்கள் வந்து ஒரு அமெரிக்க கண்ணோட்டத்துலேருந்தோ இல்லை அமெரிக்கா வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ்னால் சொல்கிற அந்த சைனாவை பற்றின ஒரு கண்ணோட்டமா இல்லை ரஷ்யாவை பற்றிய கண்ணோட்டமா, ரஷ்யாவை சைனாவில் அவங்க எக்ஸ்பேன்ஷனிஸ்ட்னு சொல்லுவாங்க. எக்ஸ் எக்ஸ்பேன்ஷனிஸ்ட்னா அவங்க வந்து அவங்க எல்லையை விரிவுபடுத்திக்கிட்டே போக ஆசைப்படுறவங்க, அந்த மாதிரியான ஒரு நாடு அவங்க. அதனால் அவங்க ஒரு பெரிய த்ரெட்டு உலகத்துக்கு, அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் இந்தியா வந்து ஒரு எக்ஸ்பேன்ஷனிஸ்ட் ஸ்டேட்டுன்னு நம்ம சொல்ல முடியாது. நாம வந்து இந்த டெரிட்டரி ஆக்குபை பண்ண போகிறோம், நாங்கள் ஒரு பெரிய வல்லரசு நாடாக போகிறோம். வல்லரசு நாடுனா எப்படி எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணி எல்லா இடத்துலையும் எங்களோட படைகளை போய் குவிச்சு, எப்படி அமெரிக்கா படைகளை நீங்கள் பார்க்குறீங்க, சைனா வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அளவில் நீங்கள் ஆஃப்ரிக்காவில் நீங்கள் பார்க்குறீங்க, ரஷ்யா வந்து அவங்களோட தாக்கத்தை மற்ற நாடுகளில் கொண்டு போகிறது, அவங்களோட பார்டர் கண்ட்ரீஸில் இருக்கிறதுலாம். அந்த அளவுக்கு நம்ம அந்த மாதிரியான ஒரு ஃபாரின் பாலிசி நமக்கு எப்பவுமே இருந்ததே இல்லை. நம்ம நெய்பர்ஹுட்டில் பார்த்தா நெய்பர்ஹுட்டை வந்து ரொம்ப நம்மளோட அந்த அண்டை நாடுகளுக்கு கூட ரொம்ப ஒரு ஃப்ரெண்ட்லியான நட்பு ரீதியான ஒரு உறவை வச்சுக்கணும்னு தான் ஐக்கிய குஜ குஜரால் டாக்டரின்லேருந்தே தொடருது.
ம்.
ஐக்கிய குஜரால் வந்து அந்த மாதிரி ஒரு டாக்டரின் தான் வச்சிருக்காரு. எந்த நெய்பர்ஹுட் வந்து எந்த அளவுக்கு ஃப்ரெண்ட்லியாக வச்சுக்கணும், எந்த நாடுகளையும் பகைச்சிக்கக்கூடாது, நெய்பர்ஹுட்டில் எந்த நாடையும் பகைச்சிக்கூடாது, அதுதான் இப்போ வரைக்கும் கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. ஸோ நாம நம்மளோட நம்மளோட வெளியுறவு கொள்கை வந்து அந்த வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் திங்க் பண்ணுற மாதிரியான ஒரு வெளியுறவு கொள்கை கிடையாது. அதனால் நாம் வந்து இந்த மாதிரியான ஒரு நிலையை நம்ம வந்து வருங்காலங்களில் பிரேக் பண்ண நமக்கு வாய்ப்புகள் நிச்சயமாக கிடையாது. ஏன்னா அது பெரிய அளவில் பாதிப்பை தான் நமக்கு உருவாக்கும்.
ம்.
இந்த நியூட்ராலிட்டி தான் நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு நிலையை உலக அளவில் நமக்கு நல்ல நிலையில் வச்சிருக்கிறது இந்த நியூட்ராலிட்டி தான். நமக்கு வந்து ஆரம்ப கட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல ஐம்ப ஐம்பது டு ஐம்பத்தி மூணு கொரியன் வார் நடந்ததுலேருந்தே அந்த நியூட்ராலிட்டி நம்ம அப்பத்துலேருந்து ஒரு வார் நடக்கும்போது நம்ம நியூட்ரலாக தான் இருந்திருக்கும். அந்த நியூட்ரல் நேஷன்ஸ் ரிபேட்ரியேஷன் கமிட்டின்னு ஃபார்ம் பண்ணாங்க.
ம்.
அதில் வந்து இந்தியா தான் முக்கியமான ஒரு நாடாக இருந்தது. அந்த கொரியன் வார் டைம்லேருந்து நம்ம வந்து முனைப்பாக இருந்துக்கிட்டு இருக்கோம், ஒரு ஒரு நடுநிலையான நாடாக தான். ஸோ இங்கே எந்த இடத்துல வார் நடந்தாலும் சரி, நம்ம அந்த ஒரு நடுநிலையே தான் நம்ம மேற்கொள்வோன்றதுல வந்து நம்ம வெளியுறவு கொள்கை அதில் மீறி போகாதுன்றதுல எனக்கு நம்பிக்கை இருக்குது.
கண்டிப்பா சார். இந்தியாவுடைய இன்டர்நேஷனல் அஃபேர்ஸ்ல இந்த வெளியுறவு கொள்கை வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பேசுவோம். நன்றி.
நன்றி.